பொதுமக்களுக்கு பிரச்சனை வராமல் தான் இந்த போர் விலக்கப்பட்டதே தவிர அமெரிக்காவுக்கு பயந்து இல்லை.
நம்ம தான் உலக வல்லரசுல நம்ம மூணாவது இடத்துல இருக்கோம். அதனால நம்ம அவங்க சொல்லி நம்ம கேட்கணும் அவசியம் எந்த அந்த இடத்துல நம்ம இல்லை.
அடுத்த நாட்டுக்கு கைக்கூலியா இருக்கிறவங்க மேல தேசிய துரோக வழக்கு போடணும்.
இது போர் கிடையாது, பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை.
சீப்பொழிச்சு வச்சா கல்யாணம் நடக்காதுங்கிற மாதிரி அமெரிக்கா வீட்டு பண்ணுற அளவுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போல.
நம்மளுக்கு அவங்களும் சண்டை நடக்கிறப்ப அமெரிக்கா வந்து மத்திய சம்பந்தத்துக்கு நம்ம ஒன்றும் காங்கிரஸ் ஆட்சியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அப்படிங்கிறவர் அவர் ஒரு கோமாளி என்பது மாற்று கருத்து கிடையாது.
அமெரிக்காவுக்கு பயந்துகிட்டு தான் இந்தியாவில போரை நிப்பாட்டிட்டு
அதெல்லாம் இந்தியா வந்து அதுக்கெல்லாம் பயப்படாது. சிறந்தான ஒரு நாடு, சிறந்தான உலகத்திலே பாரத பிரதமர் நம்பர் ஒன்றுன்னு ஒரு தலைவன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க எல்லா நாட்டுக்காரங்களும். அதே மாதிரி அமெரிக்காவெல்லாம் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு ஏற்றுக்க முடியாது.
இது போர் கிடையாது. நம்ம பிரதமர் மோடி வந்து ஏற்கனவே அறிவிச்சு அறிவிச்சிருந்தாரு. இது போர் கிடையாது, பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. நம்ம இந்தியாவுக்கு எதிரான அத்துமீறல்கள் இனிமேல் அடியோடு ஒடுக்கப்படணும் அப்படிங்கிறத ஒரு நடவடிக்கைங்க.
பேச்சு சுதந்திரங்கிறது நம்ம இந்தியாவில் இருக்குது. அதனால் அவங்க எது வேணாலும் பேசிட்டு போகிறாங்க. இது மாதிரி அவதூறு பரப்பி அடுத்த நாட்டுக்கு கைக்கூலியாக இருக்கிறவங்க மேலே தேசிய துரோக வழக்கு போடணும் அப்படின்றத என்னோட குறிக்கோள்.
அமெரிக்காலாம் நம்மளுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு நம்ம வந்து அவர் சொல்லி தான் நம்ம கேட்க வேண்டிய இடத்துல நம்ம இல்லை. நம்ம தான் உலக வல்லரசுல நம்ம மூணாவது இடத்துல இருக்கோம். அதனால நம்ம அவங்க சொல்லி நம்ம கேட்கணும் அவசியம் எந்த அந்த இடத்துல நம்ம இல்லை.
அமெரிக்காவுக்கு பயந்து நிப்பாட்டுனா இந்த போர் ஆரம்பிச்சிருக்கவே மாட்டாங்க இந்த இடத்துல. ஏன்னா அமெரிக்கா முதலே சொல்லிச்சிருக்காங்க, இந்தியாவுக்கு ஒரு பாதிப்புனா கண்டிப்பாக இந்தியாவோடு இருப்போம் அப்படிங்கிறத அந்த அதிபர் ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. இன்றைய காலகட்டம் போருக்கான சூழ்நிலைங்கிறது யாருக்கும் சாதகமான சூழ்நிலை இல்லை. அது வந்து வர்த்தகமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு அச்சம் ஏற்படுத்தும். ஆனால் எல்லா உலக நாடுகளும் இந்த இடத்துல வந்து இந்தியாவை கட்டுப்படுத்தலை. இந்தியாவிட்ட ஒரு வேண்டுகோள் விடுத்தாங்க, இதை சமாளிக்க முடியுமான்னு. பொதுமக்களோட வேண்டுகோளை ஏற்றோமே தவிர இந்த இடத்துல வந்து தீவிரவாதிகளை ஒழிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறமா பொதுமக்களுக்கு பிரச்சனை வராமல் தான் இந்த போர் விலக்கப்பட்டதே தவிர அமெரிக்காவுக்கு பயந்து இல்லை. அமெரிக்காவுக்கு பயந்துருந்தால் இன்றைக்கி வந்து நம்ம பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடத்தியிருப்போம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் கொடுக்க வரையும் இந்த போர் வந்து இந்த நிலை வந்து மூடாது. என்னைக்கு வேணாலும் தொடங்கலாங்கிறத நம்முடைய அறிவிப்பு. கண்டிப்பாக நம்மளுடைய இலக்கு இந்த ஆக்கிரமிப்பு பாகிஸ்தானை பிடிக்கிறது.
நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் அனைத்து அதாவது எல்லா முன்னேற்பாட்டோட தான் ரெடியாக இருக்காங்க. ரெண்டாவது லேடிஸ் கமாண்டோவை பார்த்தீங்களா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்த இந்த சம்பவத்துக்கு இந்தியாவில் வந்து அவங்க ரெண்டு கமாண்டோ லேடி இறங்கி பண்ணாங்க. அந்த அளவுக்கு வலுப்படுத்தி வச்சுருக்காரு நம்மளுடைய இராணுவத்தை. அதனால் வந்து சீப்பொழிச்சு வச்சா கல்யாணம் நடக்காதுங்கிற மாதிரி அமெரிக்கா வீட்டு பண்ணுற அளவுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போல. நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi உலக நாடுகளுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்கிறாரு.
அமெரிக்காவுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. அமெரிக்காவுக்கு இதுக்கு சுத்தர சம்மந்தமே கிடையாது. நம்மளுக்கு அவங்களும் சண்டை நடக்கிறப்ப அமெரிக்கா வந்து மத்திய சம்மந்தத்துக்கு நம்ம ஒன்றும் காங்கிரஸ் ஆட்சியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் பொருளாதாரத்துலையும் வீக்கு கிடையாது. எந்த அளவுக்கு யார் சொல்கிறதையும் கேட்பாரு கேட்டுட்டு ஆடுறதும் கிடையாது. அந்த அளவுக்கு மோடி கிடையாது.
நம்ம இராணுவம் வந்து மிக திறமை வாய்ந்த இராணுவமாக இருக்குது. மோடி தலைமையிலான அரசு இன்றைக்கு வெப்பன்ஸை நாம் உள்நாட்டில் தயார் பண்ணி நாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கோம்.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அப்படிங்கிறவர் அவர் ஒரு கோமாளி என்பது மாற்று கருத்து கிடையில்லை. அவர் எப்பொழுது தன்னுடைய பேட்டியிலும் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கோமாளித்தனமாக தான் நடந்து கொள்வாரோ தவிர மிக திறமையான அதிபர்னு அமெரிக்க அதிபரை நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு போலித்தனமான வார்த்தை.
அமெரிக்காவே இன்னைக்கு இந்தியா நம்பி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா பொருளாதாரத்தில் வந்து மிக உச்சபட்ச வளர்ச்சியில் வந்து இந்தியா இருக்குது. எல்லா துறையிலையுமே, அது டிஃபென்ஸாக இருக்கட்டும், அடிப்படை உட்கட்டமைப்பு இருக்கட்டும், இராணுவத்தில் இருக்கட்டும், எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே இந்தியா வந்து நம்பர் ஒன் வளர்ச்சியாக இருக்குது. அப்படிங்கும்போது எப்படி வந்து நம்ம அமெரிக்காவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்குது? இன்னைக்கு இந்தியா அமெரிக்கா தான் இந்தியா சார்ந்திருக்கிறத தவிர இந்தியா அமெரிக்காவை சார்ந்தில்லை. ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா மிக கடுமையான தாக்குதல் நம்ம சொல்ல நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, பாகிஸ்தான் தாக்குனா திரும்பி தாக்குவோம். அதனால அவங்க தாக்குனா நம்ம வந்து கண்டினியூஸாக எல்லா டெரரிஸ்ட் அட்டாக் பண்ண தவிர எந்த பொதுமக்களும் நம்ம கை வைக்கல. அப்படிங்கும்போது அவங்க திருப்பி தாக்குதல் பண்ணால் நம்ம திருப்பி சரியான பதிலடி கொடுத்துருக்கோம். எல்லா நகரங்களையும், கராச்சியாக இருக்கட்டும், லாகூர், இஸ்லாமாபாத் உட்பட ஒட்டுமொத்த பாகிஸ்தானோட முக்கியமான நகரங்களுக்கு மிக கடுமையாக அடிச்சுட்டு நம்ம திரும்ப வந்திருக்கோமே தவிர சும்மா சாதாரணமாக நம்ம வரல.
வேர்ல்டு வைஸாக எந்த கண்ட்ரி நீங்கள் இனிமேல் கம்பேர் பண்ணி பேசாதீங்க இந்தியாவை. ஏன்னா India is the best, we are the best, India is the best. என்ன என்ன சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்காவா அப்படிலாம் கேட்கக்கூடாது, இந்தியா தான். ஏன்னா உலக நாடே இன்னைக்கு இந்தியா நோக்கி தான் ப- பார்த்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக நம்மளோட சப்போர்ட் இந்தியாவுக்கு தேவை, யாரோட சப்போர்ட் நமக்கு தேவையில்லை முக்கியமாக, சரிங்களா? உலகத்தில் அதிக யங்ஸ்டர்ஸ் இருக்கிற நாடு நம்ம இந்தியா தான், சரிங்களா? ஆனால் நம்ம கிட்ட தான் எல்லாமே இருக்குது. நம்ம இன்னும் மற்ற கண்ட்ரியை வந்து பற்றி புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறதுல வந்து எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. மற்ற கண்ட்ரியை பற்றி புகழ்ந்து ஃபர்ஸ்ட் நம்ம இருக்க நாடை வந்து புகழ்ந்து பேச கற்றுக்கோங்க ஃபர்ஸ்ட், சரியா? உலகத்தில் நீங்கள் எத்தனையோ, நான் பல நாடுகளில் போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் உலகத்தில் இருக்க மாதிரி நீங்கள் வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் இவ்வளோ சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியாது. ஏன்னா இது ஒரு சொர்க்க பூமி இந்தியான்றது. அந்த பூமிக்கு வந்து நம்ம மோடிஜி வந்து ம தலைவராக வந்திருக்கிறது, அதாவது பாரத தலைவராக வந்திருக்கிறது வந்து நம்ம பெடி செஞ்ச பெரிய கொடுப்பனை. அவர் நீ நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமோட உலக மக்களுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் சேவை பண்ணணும். நாங்களும் அவரோட துணை இருப்போம்.